அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் மிக சிறப்புக்குரிய நான்கு கலிமாக்களை நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மனைவியான அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச் சிறப்பான வார்த்தைகள். இந்த நபிமொழிகள் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவாக இருக்கக்கூடிய செய்திகள். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு என்ற எண்ணிலே இடம்பெறுகின்ற இந்த செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவர்கள் வெளியேறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி அதே இடத்திலே அமர்ந்தவர்களாக அல்லாஹுவை திக்ர் செய்த வண்ணம் இருக்கிறார்கள், இறைவனை நினைவு கூர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரத்துக்கு பிறகு முற்பகல் நேரத்திலே திரும்பி வருகிறார்கள். அப்போதும் தனது மனைவி அதே இடத்தில் அமர்ந்தவாறு அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், மா ஜில்தி அலல் ஹாலில்லதி ஃபாரக்துகி அலைஹா என்று கேட்கிறான். அதாவது, நான் உங்களை விட்டு சென்றதிலிருந்து நீங்கள் இதே இடத்தில் தான் இருக்கின்றீர்களா என்று கேட்கிறார்கள். அப்போது ஆம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவிக்கு சொல்கிறார்கள், நான் உங்களை விட்டு சென்ற பிறகு நான்கு வார்த்தைகளை மூன்று முறை ஓதினேன்.
காலையிலிருந்து நீங்கள் ஓதியவற்றுடன் இவற்றை ஒப்பிட்டு பார்த்தால் இவை அவற்றை விட அதிக எடை கொண்டதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி என்பதுதான் இந்த வார்த்தைகள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹ் என்றால் அல்லாஹ் தூயவன், வபிஹம்திஹி என்பது அவனை புகழ்வது கொண்டு அவனை நான் துதிக்கிறேன். அதத ஹல்கிஹி என்றால் அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு, அல்லாஹ் தூய தூய்மையானவன், தூயவன். வரிதா நஃப்ஸிஹி அவனது திருப்பொருத்தத்தின் அளவு, அல்லாஹ் தூயவன். வஸீனத அர்ஷிஹி அவனது அர்ஷுடைய எடையளவு, அல்லாஹ் தூயவன். வமிதாத கலிமாத்திஹி அவனது வார்த்தைகளை பதிவு செய்ய பயன்படுத்தப்படும் மையின் அளவு, அவன் தூய்மையானவன், தூயவன். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை போற்றி துதிப்பதை அவன் நேசிக்கிறான், அவன் விரும்புகிறான். இதில் எப்படியான வார்த்தை பிரயோகங்கள் வருகின்றன பாருங்க. அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு, அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு நான் அல்லாஹுவை போற்றி துதிக்கின்றேன். அதே போன்று வரிதா நஃப்ஸிஹி அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு, அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் அவனை போற்றி துதிக்கின்றேன். அவனது அரிசுடைய எடை அளவு, வஸீனத்த அரிசிஹி அவனது அரிசுடைய எடை அளவு. அரிசு என்பது இவ்வளவு பிரமாண்டமான ஒரு படைப்பாக அந்த படைப்பிற்கு அல்லாஹ்வே அதை மிக அறிந்தவன். அப்ப எனவே அந்த அரிசுடைய எடை அளவு அல்லாஹுவை போற்றி துதிக்கின்றேன். வமிதாத கலிமாதிஹி அவனது வார்த்தைகளுடைய எண்ணிக்கை அளவுக்கு அவனை நான் போற்றி துதிக்கின்றேன். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தன்னை போற்றி துதிப்பதை அவன் விரும்புகிறான். எனவே என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் நமக்கு அவனை போற்றி துதிப்பதற்காக கற்றுத்தரப்பட்டிருக்கிறதோ அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அவனை போற்றி துதிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை இருக்கிறதே, அது இந்த வானங்கள் பூமிக்கு இடையே உள்ள இடைவெளியை நிரப்பக்கூடிய அளவுக்குள்ள வார்த்தை.
அதே போன்று தம்ல உல் மீசான், நன்மையின் தராசை கணத்தால் தாழ்த்தக்கூடியதுதான் அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்றுதான் சுபஹானல்லாஹ். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியான இந்த சிறந்த வார்த்தைகளை நாம் கூறுவது இருக்கிறதே, இது எவ்வளவு சிறப்புக்குரியதென்றால், நாம் நீண்ட நேரம் உட்கார்ந்து அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அளவுக்கு சிறப்பானதாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே என் அருமையான சகோதரர்களே, இந்த வார்த்தைகளை நாம் ஓதி வர வேண்டும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. அல்ஹம்துலில்லாஹ். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த வார்த்தைகளை நாம் ஓதி வருவோம். மிகச்சிறந்த வார்த்தைகள். அல்லாஹுவை போற்றி துதிப்பதற்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த மிக சிறந்த வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் அமைய பெற்றிருக்கின்றன. எனவே இது வந்து காலை பொழுதில் என்ற அமைப்பிலே வரவில்லை. இந்த வார்த்தைகளை ஒருவர் என்ன செய்கிறது, காலை பொழுதிலும் ஓதிக்கொள்ளலாம். அதன் என்ன ரசூலுல்லாஹ் காலை பொழுது தான் வெளியேறி செல்கிறார்கள். எனவே இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்வோம், ஓதி வருவோம். மிக சிறப்புக்குரிய சிறந்த வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி.